Hi MagizhMedia viewers, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கோம். இந்த தொகுதி யாரோட தொகுதி அப்படின்னா முதல்வருடைய தொகுதி. இந்த தொகுதியில நிறைய வளர்ச்சி திட்ட பணிகள்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த திட்டத்தெல்லாம் பத்தி பொதுமக்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இங்கே வந்து முக்கியமாக வந்து இந்த கொளத்தூர் சுற்றுவட்டார மக்கள் வந்து அதிகமாக இப்போ கஷ்டப்பட்டது வந்து இந்த குடிநீர் வடிகால் வாரியம் வந்து சரியா இல்லாத மழை நேரத்தில் வந்து ஃபுல்லாக ஃப்ளட் ஆகிடும், எல்லா ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆகிட்டு ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக அதுக்கு அதுக்கான திட்டங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து பாதாள சாக்கடை திட்டம், இந்த குடிநீர் வடிகால் வாரிய திட்டம்லாம் சிறப்பாக பண்ணி அந்த தண்ணியெல்லாம் சீக்கிரம் வடிகிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
கொளத்தூருக்கு முக்கியமாக ஒரு முத்தாய்ப்பாக அரசு கலைக்கல்லூரி வந்திருக்கு. அதுக்கப்புறம் வ- வட்டாட்சியர் அலுவலகம், ரே- ரேஷன் ஆஃபீஸு எல்லாமே இங்கேயே வந்திருக்கு.
கொளத்தூர் தொகுதி வந்து முதலமைச்சர் தொகுதி. Government hospital, Periyar Nagar government hospital இங்கே சீரமைச்சிருக்காங்க. மகளிர் திட்டம் சுய உதவி குழுவும் இருக்குது. இங்கே வந்து மகளிருக்காக தௌ ஆயிரம் ரூபாய் இங்கே கொடுத்துட்டு நிறைய பேர் வாங்கிக்கிட்டும் இருக்காங்க. அதனால் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
முதல்வருடைய தொகுதி அங்கே இந்த மட்டும் இல்லை, அவர் தமிழ்நாடு முழுக்கவே நல்லாவே செஞ்சுட்டு இருக்கிறாரு. முக்கியமாக இந்த தொகுதி வந்து ரொம்ப தண்ணி மழை பெஞ்சா நின்றுட்டு இருந்தது. இப்போ நாலு வருஷமாக அது கிடையாது. இவர் எங்கள் ஆட்சியில் நல்லா அந்த மழைநீர் வடிகால் திட்டங்களெல்லாம் நல்ல முறையாக செயல்படுத்திட்டு இருக்காங்க.
ஸ்டாலின் எல்லாத்துக்குமே நல்ல எல்லாருக்குமே நல்லது செஞ்சுருக்கிறாரு. ரோடு போட்டு கொடுத்துருக்குறாரு, தண்ணி வசதி கொடுக்குறாரு, மகளிர் காசு ஆயிரம் ரூபாய் அனுப்புகிறாரு மாதம்.
நாலாண்டு ஆட்சியில் என்ன நல்ல தலைவர் நம்மளுக்கு ஸ்டாலின். அவங்க குடும்பமே உண்மையாக ஊச்சி மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காக தொண்டு செய்கிறாங்க. இந்த கொளத்தூர் பகுதியில் ஏராளமான எல்லா வசதியும் செய்து, ரோடு வசதி, மின்சார வசதியும், மற்றது பூங்கா, பார்க்கு, பசங்களுக்கு விளையாடக்கூடிய மைதானம்லாம் அமைச்சிருக்கிறாரு. எங்களுக்கும் முதியோர் திட்டத்தின்படி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. அது பெரிய உதவியாக இருக்குது எங்களுக்கு.
வணக்கம், என்னோட பேர் ஜீவா. அஹ் நான் வந்து திருநங்கை உரிமை சங்கம் அப்படின்ற நிறுவனத்தோட டைரக்டராக இருக்கிறேன். ஸோ கடந்த அஞ்சு வருஷம் மட்டும் இல்லாமல் நிறைய அஹ், விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக முதல்வர் வந்து திருநங்கைக்காக நிறைய உதவிகள் வந்து செஞ்சுருக்கிறாங்க. அதில் உதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா திருநங்கையோட நலவாரியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகிலேயே முதல் முறையாக வந்து டிஎம்கே ஆட்சியில் தான் வந்து ஆர- ஆரம்பிக்கப்பட்டது. அதுவும் எல்லா நலவாரியங்களும் பார்த்தீங்கன்னாக்கா வெவ்வேறு துறையில தான் இருக்கும். ஸோ திருநங்கை நலவாரியம் மட்டும்தான் வந்து அரசு துறையோட சேர்ந்து இருக்குது அப்படின்ற ஒரு பெருமகிழ்ச்சி எங்களுக்கு இருக்குது.
திருவேதி அம்மன் கோயில் குளம் சுற்றி இந்த நடைபாதை போகிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து வாக்கிங் போகிறதுக்கு இளைஞர்கள், முதியவர்கள் எல்லாம் வாக்கிங் போயிட்டு அவங்களுடைய உடல் நலத்தை சீர்படுத்திக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது. உடற்பயிற்சி பண்ணுறதுக்கான கருவிகள்லாம் வரிசையாக எல்லா ஏஜ் குரூப்புக்கும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
நடைபாதை வசதி இருக்கு இல்லைங்களா, பார்க்கில் பார்க் டெவலப்மெண்ட்டு அதெல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கோவிலெல்லாம் நல்லா சிறப்பாக பூஜைகள், அந்த என்ன சொல்ல, புதுப்பித்தல் இருக்கலாம், அந்த திட்டங்களையும் நல்லா சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக நல்லா போயிட்டுருக்கு.
அப்புறம் சுற்று வட்டாரங்களில் எல்லாத்துலேயும் பள்ளி மாணவர்களுக்கு மா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், அதாவது பள்ளி கல்விக்காக நிறைய வேலைகள்லாம் செய்கிறாங்க. அது பாராட்டுக்குரியது.
நிறைய திருநங்கை மத்தியில் வந்து அரசு நலத்திட்டங்கள் உதவியில் வந்து அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்குறது, திருநங்கைக்கான வந்து இருப்பிட வசதியை வந்து செஞ்சு கொடுக்குறது மற்றும் வேலை வாய்ப்புலையும் அதிகப்படியான விஷயங்களை வந்து அவங்க கவர் பண்ணி நிறைய திருநங்கை மத்தியில் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கான இந்த அரசு வந்து முன்னெடுத்து நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்குது அப்படின்றது பெருமகிழ்ச்சியுடன் சொல்கிறேன்.
எல்லா திட்டங்களுமே வந்து அவங்க கொண்டு வந்து எல்லாம் யோசித்து கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்தந்த வயது வாரியாக இல்லைன்னா அந்தந்த செக்டர் வாரியாக பர பர்ஃபெக்டாக எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. அதில் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த தடவை நல்லா பிளான் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் நன்மை செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த பகுதிக்கு எத்தனை முறை வராரு, எங்களையெல்லாம் பார்க்குறாரு. நாங்கள்லாம் அவர் வராருன்னு வருகை தெரிஞ்சாலே ஆயத்தமாக அங்கங்கங்கே நிற்போம் பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் அவ்வளோ அன்பானவர், எங்களையெல்லாம் அவர் நேசிக்கிறவர், நல்லா உழைக்கிறக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது, உண்மையாக பாடுபடுறவர். அடுத்த ஆட்சிக்கு நிச்சயமாக அவர் வருவார்.
கொளத்தூர் அவர் கொளத்தூர் தொகுதியில் ஒரு தமிழ்நாட்டுக்கே ஒரு நல்ல முத்தாய்ப்பான அழகான பணிகள்லாம் செய்து வர்றாரு. அது மேலும் மேலும் தொடரும் அப்படின்ற நம்புகிறோம்.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவார்.
யாரு?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் அவங்க எந்த குறையும் கிடையாது, கரெக்டாக எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க கடமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க.